அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். வெகு நாட்களுக்கு பிறகாக ஒரு நல்ல இலக்கியத்தோடு மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு கவிஞர் யுகபாரதியின் மகா பிடாரி அப்படிங்கிற கவிதை தொகுப்பிலிருந்து சில கவிதைகளை பார்ப்போம். இந்த கவிதை தொகுப்புல ஒரு நூற்றி இருபது காதல் கவிதைகள் இருப்பதாக பதிவிட்டிருக்காரு. ஒவ்வொரு கவிதைகளும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்கிறது. இந்த கவிதை என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்க. ஒரு குயில் தன் துணைக்கு சொல்லும் காதல் பாடல் எதுவாயிருக்கும்? ஒன்றையொன்று பார்த்து கொள்ளும் பூச்செடிகள் தம்முடைய காதலை எந்த பூவினால் கைமாற்றும்? இரண்டு கவிழிகள் உற்ற காதலை உரைக்க எப்படி சத்தமிடும்? அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நான் எப்படி நடந்து கொண்டேன் என்பதை அவளிடம் கேளுங்கள். அதை அவள் வெட்கத்தின் சொல்லெடுத்து புன்னகையில் வரைந்து காட்டுவாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப அழகான கவிதை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்தும் கவிஞர் யுகபாரதியின் மகாபிடாரி அப்படிங்கிற கவிதை தொகுப்பிலிருந்து இன்னொரு கவிதையை பார்ப்போம். வணக்கம்.